எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி காலையில் சப்பாத்தியும் பச்சை பயிறு கிரேவியும் தான் செய்ய போகிறேன். அதுக்கு முதல்ல பச்சை பயிரை வாசம் வர அளவுக்கு வறுத்து எடுத்துப்போம். அதை ஒரு குக்கரில் மாற்றிட்டு நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ அதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்து கொஞ்சமாக 2 சொட்டு விளக்கெண்ணெய் சேர்த்து ஒரு 2 விசில் வரட்டும். இப்போ இந்த கிரேவிக்கு தேவையானதை அரைச்சி எடுத்துக்கலாம். இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய், வெங்காயம், தக்காளி, பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இதெல்லாம் சேர்த்து பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு கடாயில் எண்ணெய், கருவேப்பிலை மட்டும் போட்டு தாளித்து இப்போ அரைச்ச விழுதை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், 1 ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், 2 ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இது இப்போ நல்லா வதங்கட்டும். நம்ம சப்பாத்திக்கு மாவு பிசைஞ்சிக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்து தண்ணியை தெளித்து தெளித்து நல்லா நல்லா மாவு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். கடைசியாக ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ மாவு நல்லா ரெடி ஆயிடுச்சு. இப்போ வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு இந்த தாம்பாளத்தை ஊற போட்டுருவோம். இப்போ மசாலா பச்சை வாடெல்லாம் போயாச்சு. நம்ம வேக வச்ச பயிரை சேர்த்து தேவையான அளவு உப்பு சேர்த்து தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க விடலாம். இப்போ நல்லா கொதித்து வந்துருச்சு. இப்போ நான் கொஞ்சோண்டு கஸ்தூரி மெத்தியும் கொத்தமல்லி தழையும் தூவி விட்டுட்டேன். கஸ்தூரி மெத்தி இருந்தால் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா பரவாயில்ல. இப்போ சப்பாத்தியை தேய்ச்சி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், கிரேவி ரெடி ஆயிடுச்சு. சப்பாத்தியும் போட்டு எடுத்துட்டேன். இப்போ கடைசியாக ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், கொஞ்சமாக லேசாக ஆறி இருக்குது. இப்போ எந்த அளவுக்கு திக்காக இருக்குது பாருங்கள். இன்னும் கிரேவி ஆற ஆற இன்னும் நல்லா கட்டியாகும். உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து கொதிக்க வச்சுக்கலாம். கண்டிப்பாக ஒரு வாட்டி இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. கரம் மசாலா வேணுன்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி கரம் மசாலா தூள்லாம் சேர்க்காம தான் செஞ்சுருந்தேன். அதிலே பட்டை கிராம்பு அரைச்சிருந்ததுனால நான் அது தனியாக சேர்த்துக்கல. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் அதையும் சேர்த்துக்கலாம். அதோடு நாங்கள் சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இப்போ ஒரு இஞ்சி டீ போட்டு குடிச்சிட்டு மதியம் லன்ச்சு ரெடி பண்ண வந்துட்டேன். இப்போ டீயெல்லாம் குடிச்சிட்டு வந்தாச்சு. பாத்திரத்தெல்லாம் கழுவலான்ட்டு பாத்திரத்தை கழுவ வந்தேன். இன்றைக்கி மதியம் லஞ்சுக்கு சாம்பாரும் கேரட் பொரியலும் தான் செய்ய போகிறேன். இன்றைக்கி சாம்பாருக்கு எல்லா காயும் போட்டு வச்சுருந்தேன். கேரட்டு, முருங்கைக்காய், கத்திரிக்காய், பீன்ஸு, பாதி சவுச்சவ் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் ஒன்று ஒன்று அவ்வளோதான் சேர்த்துருந்தேன். இது எல்லா காயும் சேர்த்து வைக்கும் போது கொஞ்சம் சாம்பார் வந்து நல்லா வாசமாக டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
அவ்வளோதான். சாதமும் கொதிச்சிட்ருக்கு. கேரட்டும் துருவி எடுத்துட்டேன். இன்றைக்கி தான் எங்கள் வீட்டில் லன்ச்சு. இப்போ சாம்பாரை தாளித்து விட்டுடலாம். தாளிப்புக்கு நான் காஞ்ச மிளகாய், கடுகு, ஜீரகம், கொஞ்சோண்டு வெந்தயம், கருவேப்பிலை, பெருங்காயம் தூள் சேர்த்து இப்போ நல்லா ஒரு கொதி வந்துடுச்சு. கொத்தமல்லி போட்டு இறக்கியாச்சு. பாருங்கள், நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ சைடு பை கேரட்டும் பொரியல் பண்ணியாச்சு. கேரட் பொரியலும் செஞ்சுட்டேன். தேங்காய் பூ போட்டு ரெடி பண்ணியாச்சு. அவ்வளோதான் இன்றைக்கி எங்களோட லன்ச்சு. பசங்க ஈவினிங்காக வந்து தான் சாப்பிடுவாங்க. இன்றைக்கி சப்பாத்தி எடுத்துகிட்டு போனதுனால பசங்க அதை ஈவினிங் வந்து சாப்பிடுவாங்க. சாதம், சாம்பார் கண்டிப்பாக இந்த மாதிரி எல்லா காயும் சேர்த்து ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. மாங்காய் இருந்தால் மாங்காய் சேர்த்துக்கலாம். இன்றைக்கி என்கிட்ட மாங்காய் இல்லை, போடல. கேரட் பொரியலும் நல்லா இருந்துச்சு. சாம்பார் காம்பினேஷன், தயிர், அவ்வளோதான். அதுக்கப்புறம் துணி போட வேண்டியது இருந்தது. வாஷிங் மிஷினில் துணியை போட்டு காய வச்சுட்டேன். நேற்று மடிக்காத துணியெலாம் இருந்தது, அதெல்லாம் மடித்து வச்சுட்டேன். அப்புறம் காலையில் அஞ்சாறு டப்பாலாம் விளக்க போட்டிருந்தேன். அதை ஃபில் பண்ணி வச்சுட்டு விளாக் முடிஞ்சிருச்சு. கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாேருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா என்னென்னு கமெண்டில் சொல்லுங்கள். Thank you friends, thank you. இது வரைக்கும் என்னோடய விலாகை ஃபுல்லாக பார்த்த எல்லாருக்குமே ரொம்ப நன்றி, நன்றி, நன்றி.